ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது sun pedia tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய பதிவு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. தலைமுடியை பயன்படுத்தி நாம் விரும்புகிற நபர்களை நாம் வசப்படுத்த முடியுமா? முடியும். நிறைய காரணங்கள், நிறைய பொருட்களை பயன்படுத்தி நிறைய தாந்திரிக மாந்திரிக வேலைகள்லாம் செய்ய முடியும். இந்த வசியம் செய்வதில் பல வகையான விஷயங்கள் இருக்கு, பல வகையான பொருட்கள் இருக்கு. அந்த பொருட்களை பயன்படுத்தி வசியம் செய்ய முடியும். இப்போ வந்து மூலிகைகளை பயன்படுத்தி செய்வது மூலிகை வசியம். ஆஹ் உயிர உயிருள்ள பொருட்களை சிலதை காவ கொடுத்து செய்வது அது ஒரு வகையான வசியம். வெறும் மந்திர உச்சாடனங்களை பயன்படுத்தி செய்வது ஒரு வகையான வசியம். சில பொருட்களை பயன்படுத்திய பொருட்கள், அதாவது ஒரு சில நம்ம குறிப்பிட்ட நபருடைய பொருட்களை எடுத்து அதை வந்து நாம் வசியத்துக்கு பயன்படுத்தி அவரை நாம் வசப்படுத்துவது ஒரு வகையான வசியம். அப்படி நிறைய வகைகள் இருக்கு. அவர்களுடைய தேவைகளை பொறுத்து தான் அந்த அந்த வசியங்கள் வேறுபடும். இதுல ரொம்பவே கற்று தேர்ந்தவர்கள் ரொம்பவே கம்மியா தான் இருக்காங்க. அவர்கள் முறையான ஒரு சில விஷயங்களை செய்யறாங்க. தேவையானவர்களுக்கு மட்டும்தான் செஞ்சு தருவாங்க, எல்லாருக்கும் செய்ய மாட்டாங்க. எல்லாருக்கும் செய்யறேன்னு சொல்றவங்களாம் உண்மையா இருக்காங்களான்னு தெரியாது. இது வந்து ஒரு தெரிந்து கொள்வதற்காக ஒரு educational பர்பஸா தான் இந்த பதிவை நம்ம சொல்றோம். ரொம்ப அதே சமயத்துல ஒரு எளிமையான முறையில சிம்பிளா நீங்க வந்து ஒரு முயற்சி பண்ணி பார்த்துக்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பிடித்த நபர்களுடைய உடைமைகள், அதுல ரொம்ப முக்கியமானது வந்து தலைமுடி. தலைமுடிக்கு உயிர்ப்பாற்றல் அதிகம். இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளோட வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதர்களுடைய தலைமுடிக்கும் அதீதமான ஈர்ப்பு சக்தி உண்டு. பெண்களுக்கு முன்கூட்டியே உணரும் ஆற்றல் உண்டு என்பதற்கு எடுத்துக்காட்டு இந்த தலைமுடி தான். இதுதான் முக்கிய காரணமாகவும் இருக்கு. நம்முடைய பண்டைய காலங்கள்ல இலக்கியங்கள் எல்லாம் தலைமுடி பெண்களுடைய கூந்தலுக்கு முக்கியத்துவம் அளிச்சுதான் அந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுல இருந்தே தெரியும் ஏன் பெண்களோட கூந்தலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே மனிதர்களுடைய கூந்தலுக்கு ஈர்ப்பு ஆற்றல் அதிகம். இந்த பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. அப்படி அதுலயும் பெண்களுடைய கூந்தலுக்கு அதீதமான ஈர்ப்பு ஆற்றல் அதிகம். ஏன்னு கேட்டா அவங்களுடைய முடி வந்து நீளமாக இருக்கு. இதுதான் ஒரு முக்கிய காரணம்.
ஆண்கள் முடிய கட் பண்ணிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய ஆற்றல் என்பது அதோடைய அந்த கிரகிக்கிற ஆற்றல் குறைஞ்சு போகுது. இதுதான் காரணம். ஆனா பண்டைய காலங்கள்ல ஆண்களும் நீட்டமான முடியை தான் வச்சிருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். இன்னமும் நம்ம பார்க்குற சித்த புருஷர்கள், முனிவர்கள், துறவிகள்லாம் பாருங்க, முடிகளை நீட்டா தான் வச்சிருப்பாங்க, மழுக்க மாட்டாங்க, அதை வெட்ட மாட்டாங்க. காரணம், அதன் மூலியமாக பிரபஞ்சத்தோட ஆற்றலை அவர்கள் அதிகமாக பெறுகிறார்கள். அதை என்ன செய்வாங்கன்னா, அந்த முடிய அழகா சுத்தி கொண்டை போட்டுப்பாங்க. உச்சந்தலையில ஒரு செப்பு கம்பியை சொருகி வச்சுப்பாங்களாம். அந்த கம்பி தான் ஆண்டனா போல செயல்பட்டு அவர்களுக்கு பிரபஞ்ச ஆற்றலை பெற்று தருமா. பெரும்பாலும் பாருங்க, அரசர்களாக இருந்தாங்க அந்த காலத்துல நீண்ட கூந்தல் வளர்த்து ஒரு கொண்டை ஊசி ஒன்று போட்டிருப்பாங்க. கொண்டை ஊசினே பேர். அது வந்து செப்புல தான் இருக்கும், காப்பர்ல செப்புல தான் இருக்கும். இது வந்து பிரபஞ்ச ஆற்றலை ஈர்த்து தரக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது. எக்ஸ்ட்ராவா ஒரு ஆண்டனா மாதிரி அது. இது வந்து பண்டைய காலங்கள்ல அது ஏன்னு நம்ம வந்து கேட்கறது இல்லை, இதுதான் காரணம். பொதுவா பெண்களுக்கு கூந்தல் நீட்டா இருக்கிற அந்த பெண்களுக்கு பொதுவாகவே வந்து உள்வுணர்வுகள் அதிகமா இருக்கும். அந்த உணர்வுகள் வாயிலாக முன்கூட்டியே சில விஷயங்களை கெஸ் பண்ணக்கூடிய திறமை அவங்களுக்கு கிடைக்கும், அந்த ஞானம் தெரியுமா. இது வந்து ப நம்ம கதைகள்ல கூட பெண்களுக்கு இயற்கையாக கூந்தல் இரு கூந்தலில் இயற்கை இயற்கை மனம் இருக்கா இல்லையான்ற விவாதங்கள் நம்ம திருவிளையாடல் படத்துல பார்த்திருப்போம். அது போல அதனாலதான் இந்த முடிக்கு ரொம்ப முக்கியத்துவம் சொல்வது. முடியோடைய தூய தமிழான பெயர் பார்த்தீங்கன்னா மயிர் என்பது. இது வந்து தப்பான வார்த்தையை இந்த இந்த காலத்துல பயன்படுத்துறாங்க. ஆனா அது வந்து தூய தமிழ் வார்த்தை. நம்ம இன்னமும் என்ன சொல்றோம், மருத்துவ ரீதியில மயிர்கால்களில் மருந்து இடுவது அப்படி என்பது ஒரு பழக்கம். தலையோட முடியில அந்த வேர்க்கால்கள்ல மருந்து இடுவதை பத்தி சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல அதை தப்பான வார்த்தையா உபயோகப்படுத்தி பழக்கப்படுத்திட்டாங்க. அதனால பல பேரும் அதை அப்படி சொன்னாலே வித்தியாசமா பாக்குற ஒரு காலமா போயிடுச்சு. உயிருக்கும் இந்த மயிருக்கும் தொடர்பு உண்டு. அதனாலதான் அது உயிர், இது மயிராக உள்ளது. மயிர் இழையில் உயிர் பிழைத்தேன்னு சொல்லுவாங்களாம் இந்த காலத்துல சொல்றாங்கல்ல. ஆனா அது உண்மையிலே மயிர் இழையில் வாயிலாக உயிர் வந்தது அப்படி என்பதுதான் அர்த்தம். அது வந்து மாறி இப்படி இப்படி இது சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தலை உச்சியில தான் அந்த உயிர் நாடி வருவது போவது, பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்வதெல்லாம். அப்ப அந்த முடியோட இழை அந்த ஹோல் வழியா தான் இந்த சம்பவங்கள் நடக்குது. இதுதான். இது போல இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த மய இந்த முடிக்கு உண்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு அதீதமான பிரபஞ்ச ஆற்றலை கிரகிக்கும் ஒரு அந்த ஒரு முடியை பயன்படுத்தி நாம் வந்து குறிப்பிட்ட நபருடைய முடியாக இருக்கிற பட்சத்தில் அந்த நபரை நாம் வசப்படுத்த முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
அதே போல பெண்கள்கிட்ட சொல்லுவாங்க, தலையை வாரி கூந்தலை அந்த முடியை வந்து சுருட்டி வெளியில போடக்கூடாது, மண்ணில் போட்டு மூடிடணும்னு சொல்லுவாங்க. யார் கைக்கும் அது கிடைக்கக்கூடாது. ஏன்னா இவர்களை அவர்கள் வசப்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டுன்னு அந்த காலத்துல சொன்னாங்க. இந்த காலத்துல யாரும் செய்யறதில்ல. அந்த காலத்துல அதை பத்தி விவரம் தெரிஞ்சு அதை வந்து சொல்லி வச்சாங்க. அதனால முடியை சுருட்டி தான் எடுத்துட்டு போய் பத்திரமா அதை வச்சிருப்பாங்க. இல்லைன்னா எங்கன்னா பொ புதைச்சி வச்சிருவாங்க யார் கைக்கும் படாம அந்த காலத்துல. இப்ப இந்த வசீகர வேலைகள்ல பாத்தீங்கன்னா, ஒரு ஆணை இந்த முடியை வைத்து ஒரு ஆணை வசீகரிப்பதை விட ஒரு முடியை வைத்து அந்த பெண்ணை வசீகரம் செய்வது என்பது ரொம்ப எளிதான விஷயமா இருக்கும் பொதுவா. ஏன்னா அந்த அந்த அவர்களுடைய பெண்ணோட முடிக்கு வந்து அதீதமான அந்த பிரபஞ்ச ஆற்றலை கிரகிக்கும் ஆற்றல் உண்டு. அதனாலதான் இப்ப நாம வந்து இந்த விஷயத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம விரும்புகிற நபருடைய ஒரு முடி கிடைத்தால் அந்த முடியை எடுத்து ஒரு மந்திரத்தை பாராயணம் செய்வதனால் அந்த நபருடைய மனதை நாம் பால் திருப்ப முடியும் என்பது ஒரு எளிமையான ஒரு முறை தானே தவிர இது ரொம்பவே பெரிய தாந்திரிக முறையெல்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிமையான முறை. சாதாரணமாக நம்ம வீட்டுகளில் எப்படி சுத்தி போடுறோமோ, திருஷ்டி கழிக்கிறோமோ, அது போல ஒரு முடியை வைத்து அவர்களுடைய மனதை நாம் பால் திருப்புவதற்கான ஒரு சின்ன ஒரு ஒரு வேலை டெக்னிக் தான் நம்ம செய்யறோம். இது ஒன்றும் ரொம்ப சிரமமான விஷயமும் இல்லை, ரொம்ப கஷ்டமான விஷயமும் இல்லை. இது யாருக்காக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நமக்கு வேண்டியவர்கள், அவர்கள் நம்ம விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க, அவர்களுடைய உறவு வேணுன்ற பட்சத்துல மட்டும்தான் இதை செய்யணும். அது யார் செய்யலாம்? கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடு இருக்கிறவர்கள், அவர்கள் கருத்து வேறுபாடுலேயே வாழ்க்கை போகுது, அவர்களை நம்ம பக்கம் திருப்பணும், நம்ம மனசுக்கு அவர்கள் அவர்களுடைய மனசு நம்ம மனசு கிட்ட வரணும், எப்போதும் என்னை சுத்தி சுத்தியே வரணும்னு நினைக்கிற ஆணோ பெண்ணோ அவர்கள் வந்து அவர்களுடைய துணைக்காக இதை செய்வது சிறப்பு. அதே போல உண்மையான காதலர்களாக இருக்கிறவர்கள் அவர்கள் இதை ஒருத்தருக்கு ஒருத்தருக்காக யாருக்காகவோ அவர்களுடைய பெயருக்காக இதை செய்வது சிறப்பு. வீட்டில் உறவுகள் ரொம்பவே இரத்த உறவுகளாக இருக்கிறவர்கள் ரொம்பவே வந்து விரிசல் விழுந்துருது, உறவுல விரிசல் விழுந்துருது அப்படின்னு சொன்னா அவர்களை சேர்ப்பதற்காக நம்ம மேல அன்பு செலுத்தணும் என்பதற்காக இதை பயன்படுத்தலாம். இப்படி ரொம்ப நெருங்கிய உறவு வட்டத்தில் மட்டுமே இதை பயன்படுத்துவது சிறப்பு. தேவை இருப்பின், தேவையில்லாத ஆணுக்கோ தேவையில்லாத பெண்ணுக்கோ இதை பயன்படுத்துவது என்பது ரொம்பவே சிறப்பானது அல்ல. இதுல பெரிய பெரிய முறைகள் இருக்கு. நான் அவ்வளவு பெரிய முறைகள்லாம் சொல்லலை. ரொம்ப ரொம்ப எளிமையான முறை தான், ரொம்ப சிம்பிள் தான்.
இதை வந்து எளிமையா நீங்களே செஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்றதானே தவிர்த்து தவறாக யாரும் இதை பயன்படுத்த வேண்டாம் என்பதுல மாற்று கருத்து இல்லை. அதனால் ஏற்படுகிற விளைவுகளுக்கு நீங்களே பதில் சொல்லியாக வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அதனால முடிஞ்ச வரைக்கும் தவறான விஷயங்களுக்கு எந்த தாந்திரிகத்தையும் பயன்படுத்த வேண்டாம். உங்களுடைய நலன் கருதி உங்களுக்கு தேவை இருப்பின் அதில் நியாயம் இருக்கிற பட்சத்தில் மட்டுமே அதெல்லாம் பயன்படுத்துங்க. மற்றபடி இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கலாம், அவ்வளவுதான். அதற்காக சொல்றதுதான். இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து உங்களுடைய உறவினர்கள் இல்லை கணவரோ மனைவியோ அவங்க வந்து சரியாக உங்களோடு பழகுவதில்லை, உங்களோடு உறவு பாராட்டுவதில்லை, நட்பு பாராட்டுவதில்லை அப்படின்ற பட்சத்தில் அவர்களுடைய ஒரே ஒரு முடி கிடைச்சதுன்னா அந்த முடியை எடுத்துட்டு வந்து ஒரு சின்ன டப்பால வச்சுக்கிட்டு தனிமையான இடத்துல விடியற் காலையாக இருந்தாலும் சரி இல்லை இரவு நேரமாக இருந்தாலும் சரி அவர்களை மனதில் நினைத்து கொண்டு அவங்களுடைய பேரை மனசுல நினைச்சுக்கிட்டு அவர் எனக்கு வசமாக வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சொல்ற மந்திரம் ரொம்ப சின்ன மந்திரம் தான். அந்த மந்திரத்தை ஒரு லட்சம் முறை உருவேற்றணும். ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு முறை அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கையில ஒரு லட்சம் ஆகும் வரை இந்த மந்திரத்தை ஜபிக்கணும். அவரோட முடி கிடைச்சா அந்த ஒரு சின்ன டப்பால போட்டு வச்சுக்கோங்க. அந்த இந்த மந்திரத்தை வந்து ஒரு லட்சம் உரு ஜபித்து முடித்து நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய மனம் உங்கள் மேல் வந்துடும். இது வந்து ஒரு அவர்கள் நம்ம முன்னாடி இருப்பதாக ஒரு ஐடென்டிஃபிகேஷன், உங்களுடைய உணர்வுகளை செலுத்துவதற்கு ஒரு பொருளாக இந்த காரணியாக அமைஞ்சிடும் இந்த முடி. பொதுவாகவே இந்த முடிக்கு ஈர்ப்பு ஆற்றல் இருக்கிறதுனால விரைவாக அந்த நம் அந்த நபருக்குரிய ஆற்றல் வந்து இங்க பிரசன்னமாயிருப்பதாக அர்த்தம். அதனால நம்ம அவரை நேரில் வைத்து கொண்டு அவர்கிட்ட நம்ம வந்து கட்டளை இடுவதாக அர்த்தம். அப்படிதான் அந்த கான்செப்ட்ல இருக்கும். அதனால அந்த நபரை வந்து நினைச்சு ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு முறைன்னு சொல்லி ஒரு ஒரு லட்சம் அடையும் வரை அந்த மந்திரத்தை செஞ்சுட்டு அந்த டப்பாவை பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த நபர் வந்து தானாவே உங்களிடம் வந்து பேசுவார். உங்களுடைய அவருடைய மனம் வந்து உங்கள் மேல் கொஞ்சம் கொஞ்சமாக ஈடுபட ஆரம்பிக்கும். அதுல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க அதை எடுத்து டெஸ்ட்ராய் பண்ணிடலாம். யாருக்கும் தெரியாம மண்ணில் புதைச்சி வச்சிருங்க. அவ்வளவுதான் விஷயம். இது ரொம்ப சிம்பிளான டெக்னிக் தான். இதுல மனம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த நபரை மனசுக்குள்ள நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்ற பட்சத்தில் இந்த முடியானது உங்களுக்கு கூடுதலாக ஒரு சப்போர்ட்டிங்காக அந்த நபரை உங்களிடம் வரவழைக்கும். அவ்வளவுதான். எப்படி லவங்கம் வசம்பெல்லாம் வந்து எப்படி உதவி செய்தோ அது போல இந்த முடி வந்து உங்களுக்கு லவங்கம் போல கூடுதலாக ஒரு சப்போர்ட்டிங் மெட்டீரியலாக இருந்து உங்களுக்கு உதவி செய்யும். அவ்வளவுதான் விஷயம். இதை தாண்டி மந்திரவாதிகள் அப்படின்னு சொல்லி இருக்கிறவர்கள் பெரிய பெரிய வேலைகள்லாம் செய்வாங்க. அது நம்ம வேலை இல்லை. நம்ம வந்து எளிமையான ஒரு சில விஷயங்களை தான் நம்ம செய்யறோம். இது ரொம்பவே எளிமையான விஷயம்தான். இது ஒன்றும் பெரிய ரொம்ப சிரமமான விஷயம் அல்ல என்பதனால தான் இந்த பதிவை நான் சொன்னேன். மீண்டும் ஒரு முறை சொல்வது, இந்த முறைகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தவறான நோக்கத்துக்கு முயற்சி பண்ணி பார்க்காதீங்க. ஏன்னா நீங்க சரியா செய்யற பட்சத்தில் இது வந்து பலன் அளிக்கும் பட்சத்துல அது தவறு, தவறான நோக்கத்திற்காக இருக்கிற பட்சத்தில் அதோட விளைவுகள் வந்து உங்களுக்கு தவறாகிவிடும் என்பதை நான் திரும்ப திரும்ப சொல்வதற்கு காரணம், நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு விஷயத்த சொல்லும் போது அது நல்லதுக்காக போய் சேரணும் அப்படின்ற ஒரு கருத்து காரணமாகத்தான். இப்ப அந்த மந்திரம் என்னன்னு சொல்றேன். ஓம் ஹ்ரீம் சஹ, ஓம் ஹ்ரீம் சஹ, ஓம் ஹ்ரீம் சஹ. ரொம்ப சிம்பிளான இந்த மந்திரம் தான். இது ஒரு லட்சம் தடவை உரியத்தனா போதுமானது. குறிப்பிட்ட நபரை மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு முன்னாடியே அவர்களுடைய ஒரே ஒரு முடி கிடைச்சால் அந்த முடியை வச்சுக்கிட்டு இதை வந்து செஞ்சீங்கன்னா விரைவாக அந்த நம்பர் அந்த நபர் உங்களுக்கு வசமாவார். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.